வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indu. என் பேர் Dr Indhumathi Kuberan. நான் மும்பையில் diabetes ஸ்பெஷலிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்னைக்கு நான் பேச போகிறது சர்க்கரை நோய்க்கான அறிகுறிகள், டயபெட்டிஸோட சிம்டம்ஸ். நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், ரொம்ப சர்க்கரை நோய் அதிகமாகி ரொம்ப அப்படியே வெயிட் லாஸ் ஆகி ரொம்ப இன்ஃபெக்ஷன், யூரின்ல இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருக்கும்போது தான் டாக்டரை நாடி வராங்க. ஆனால் உங்களுக்கு ஸ்லைட்டாக வந்து உங்களுக்கு சர்க்கரை நோய் லேசாக இருக்கும்போதே உங்களுக்கு சில அறிகுறிகள் உங்கள் உடம்பே உங்களுக்கு சொல்லும். அந்த டைம்லேயே நீங்கள் சர்க்கரை அந்த பிளட் டெஸ்ட்டை பண்ணி உங்கள் டாக்டர் கிட்ட போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அது வந்து ப்ரோக்ரஸ் ஆகாமல் ரொம்ப நிறைய சர்க்கரை வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ என்னெல்லாம் அறிகுறிகள்னா வந்து நிறைய பேருக்கு வந்து தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த யூரின் பேசேஜில் மேல்ஸ்க்கும் சரி ஃபீமேல்ஸ்க்கும் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, அந்த ஆண்களுக்கு அந்த அந்த யூரின் பேசேஜில் கட்ஸ் மாதிரி இருக்கும், இல்லை பெண்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப வந்து இச்சிங் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் உடனே நீங்கள் சுகரை செக் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு புண்ணு வந்து அந்த புண்ணு வந்து ரொம்ப நாள் ஆகுது ஆறுறதுக்கு, ஒரு 3 நாள் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி இருக்கவங்களுக்கு வந்து 2-3 நாளில் டக்குன்னு ஆறிடும் எந்த மருந்து போடாமலே. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகுது புண்ணு ஆற மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் சுகர் இருக்கா இல்லையான்னு போய் டெஸ்ட் பண்ணிக்கணும். நாலாவது, என்கிட்ட இப்போ நிறைய பேர் வந்து சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ஏடிபிக்கலாக வராங்க. ஏடிபிக்கல்னா இதெல்லாம் டிபிக்கல், இது நிறைய பேருக்கு தெரியும். தாகம் எடுக்கும், சிறுநீர் அடிக்கடி கழிப்பாங்க, ராத்திரி எழுந்து எழுந்து ஒன்றுக்கு போவாங்க, வெயிட் லாஸ் இருக்கும், வெயிட் குறைஞ்சிருவாங்க, திடீர்னு எல்லாரும் பார்த்து ஏன் இப்படி இருக்கீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று வந்து யாருக்குமே தெரியாத ஒரு சிம்டம் வந்து தலை சுத்தல். நிறையா வந்து இப்போ என்கிட்ட வந்து 20s and 30s அதாவது சின்ன சின்ன வயசுக்காரங்க வந்து டயபிட்டிஸோட வராங்க. அவங்களோட சிம்டம் வந்து ஒன்னே ஒன்று தான், தலை சுத்துச்சு டாக்டர், ரொம்ப நாள் தலை சுத்துச்சு, நானும் இது ஏதோ இஎன்டி கிட்டலாம் போவாங்க தலை சுத்தலுக்கு, ஆனால் சுகரை டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சுகரை டெஸ்ட் பண்ணால் சுகர் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே உங்களோட டாக்டர் கிட்ட போய் நீங்கள் மாத்திரை, முதல்ல வந்து உணவு கட்டுப்பாடு, முதல்ல வந்து டயட் எக்ஸசைஸ், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாத்திரை மெட்ஃபார்மின் மாதிரி லேசான மாத்திரை போட்டாலே இந்த இந்த மக்களுக்கு வந்து ரிவர்ஸ் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு ஏதோ ஒன்று உடம்பு பண்ணுது, அதாவது அடிக்கடி ஜுரம் வருது, அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீங்க, டயர்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஆண்களில் வந்து இடி, அதாவது இரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து இரெக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனை சின்ன வயசுலேயே வந்தால் நீங்கள் உடனே போய் சுகர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். அந்த சின்ன வயசுக்காரங்கெல்லாம் சின்ன சின்ன சிம்டம்ஸ் வரும்போதே உடனே போய் செக் பண்ணால் அந்த ப்ரீ diabetic ஸ்டேஜ் இல்லைன்னா ஒரு முதல்ல இருக்கிற அந்த சர்க்கரை நோய் ஸ்டேஜில் இருக்கும்போது, ஏன்னா முதல் 5 வருடங்கள் சர்க்கரை நோய் வந்து முதல் 5 வருடங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பீரியடு. அந்த டைம்ல வந்து அந்த டைம் விண்டோன்னு நாங்கள் சொல்லுவோம் எங்கள் ஜார்கோனில். அந்த டைம் விண்டோவில் வந்து நீங்கள் நல்ல உடற்பயிற்சியும் நல்ல உணவு முறைகளையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இந்த முதல் 5 வருடங்களுக்குள்ள நல்லாவே சுகரை கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ணிடலாம். ரிவர்ஸ் பண்ணி மாத்திரை இல்லாமலே வாழலாம். ஸோ அந்த முதல் 5 வருடங்கள் ரொம்ப ரொம்ப குரூஷியல். அந்த டைம் விண்டோவில் வந்து நீங்கள் சர்க்கரை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சா எங்கள் மருத்துவர்களுக்கும் எங்கள் வேலை ரொம்ப ஈஸியாகிடும். அதுவே 5 வருடங்கள் 10 வருடங்கள் நீங்கள் சுகரோடே சுற்றிட்டு இருந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்த பிறகு எங்ககிட்ட வந்தீங்க, காலில் ஏதாவது ஆறாத புண்ணு இல்லை ரெட்டினால பழுது அடைஞ்சு போய் அந்த மாதிரிலாம் எங்ககிட்ட பேஷண்ட்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ரிவர்ஸே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் கண்டிப்பாக மாத்திரைகள் இல்லைன்னா சில பேருக்கு இன்சுலின் கூட போட வேண்டியிருக்கும். அதனால நீங்கள் இந்த அறிகுறிகள் தெரியும் போதே உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுது, இல்லை உங்களோட ஏதாவது ஒரு புண்ணு வந்து ஆறாமல் இருக்குது, யூரின் பேசேஜில் வந்து ஒரே இச்சிங்காக இருக்குது, யூரின் பேசேஜில் மேல்ஸ்க்கு ஆம்பளைங்களுக்கு வந்து கட்ஸ் இருக்குது, இல்லை இரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இரக்ஷனில் sexual problems இருக்குது, இல்லை தாகம் எடுத்துகிட்டே இருக்குது, வெயிட் லாஸ் ஆகுது, தலை சுத்தல் இருக்குது, இதெல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் நியர்பை லேபில் போய் உடனே சுகர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.